நாம் வெளியூருக்கு போகும்போதோ இல்லை எங்கேயாவது ட்ரிப்புக்கு போகும்போதோ சில நேரங்களில் நாம் யூஸ் பண்ணுற தண்ணீர் பாட்டிலை வீட்டிலே மறந்து வச்சுட்டு போயிடுவோம். தாகம் ஏற்படும் போது பக்கத்தில் இருக்க கடைகளில் விற்கப்படுற தண்ணீர் பாட்டிலை வாங்கி குடிச்சிடுவோம் இல்லையா? அப்படி நாம் வாங்குகிற தண்ணீர் பாட்டில் மூடிகளில் நிறங்கள் மாறி மாறி இருக்கும். அதை என்னைக்காவது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு தானே நாம் நினச்சிப்போம். ஆனால் அந்த மூடி நிறத்திற்கு ஒவ்வொரு நிறத்திற்கு பின்னாடியுமே சுவாரஸ்யமான பின்னணி இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Thaenmittai YouTube channel. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது ப்ளூ கலர், நீல நிறம். பெரும்பாலும் நீல நிற மூடிகள் கொண்ட பாட்டில்களில் ஊற்று நீர் நிரப்பப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வகை நீர் இயற்கையான கனிம உள்ளடக்கத்தை கொண்டிருக்கும். அதன் தூய்மை தன்மை மற்றும் மண்ணிலிருந்து பெறப்படும் கனிமங்கள் இந்த நீரை மதிப்பு மிக்கதாக மாற்றுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பச்சை நிறம். பச்சை நிற மூடிகள் கொண்ட பாட்டில்கள் பெரும்பாலும் சுவை சேர்க்கப்பட்ட தண்ணீரை கொண்டிருக்கும். இந்த தண்ணீரை குடிக்கும்போது ஒருவித வித்தியாசமான சுவையையும் நீரேற்றத்தையும் திருப்தி தன்மையையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பிளாக் கலர், கருப்பு நிறம். கருப்பு மூடிக்கொண்ட பாட்டிலில் பொதுவாக கார நீர், அல்கலைன் நீர் இருக்கும். இது அதிக pH மதிப்பு கொண்டது. உடலில் அமிலத்தன்மையை குறைக்கும், ஏராளமான சுகாதார நன்மைகளை வழங்கும் அப்படின்னு கருதப்படுது. அடுத்ததை நாம் பார்க்க போகிறது வெள்ளை நிறம். இந்த வகை மூடிகள் கொண்ட பாட்டில்கள் பொதுவாக பதப்படுத்தப்பட்ட அல்லது வடிகட்டிய நீரால் அடைக்கப்பட்டிருக்கும். உடலுக்கு சுத்தமான நீரேற்றத்தை வழங்கும். பதப்படுத்தப்பட்ட நீர் அசுத்தங்களை அகற்றுவதற்காக வடிகட்டப்படுகிறது. மேலும் இது ஒரு மிருதுவான சுவையை வழங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் நாம் தெரிஞ்சுக்க போகிறது மஞ்சள் நிறம், எல்லோ கலர் பாட்டில். பெரும்பாலும் மஞ்சள் நிற மூடிகளுடைய பாட்டில்களில் விட்டமின் செறிவூட்டப்பட்ட நீர் இருப்பதை சுட்டிக்காட்டுது. இது நீரேற்றத்துடன் ஊட்டச்சத்தை அதிகரிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவை தாகத்தை தணிக்கும் அதே வேளையில் தினசரி ஊட்டச்சத்து உட்கொள்ளலை அதிகரிக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது சிவப்பு நிறம், ரெட் கலர் கேப். பொதுவாக இந்த நிறம் மூடி உள்ள பாட்டில்களில் எலக்ட்ரோலைட் மேம்படுத்தப்பட்ட நீர் இருக்கும். உடற்பயிற்சி, நீரிழப்பின் போது இழக்கப்படும் அத்தியாவசிய தாதுக்களை மீட்டெடுக்க இந்த தண்ணீர் சிறந்தது. இந்த நீர் எலக்ட்ரோலைட் சமநிலையை ஊக்குவிக்கக்கூடியது. விளையாட்டு வீரர்கள் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வோரின் சிறந்த தேர்வாக இது அமையுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இதில் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியும் அப்படின்னா உங்களுடைய கமெண்டை கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.